திருவடிகளே சரணம். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். இன்று ஏகாந்தமாய் ஏகாதசி திதியின் பூஜையை ஆசானிடமிருந்து பெற்று அற்புதமாய் அனைவருக்கும் ஆசி வழங்கிய எம்பெருமானின் நாராயண பெருமானின் திருவடிகளை வணங்கி ஐயனை இன்று நேற்று அதிகாலையில் காட்சி சற்சங்கம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு அந்த இடைவெளியில் அனைத்தும் பெண்களாக இருக்கின்றார்கள். அதிக பெண்கள் அங்கு இருக்கின்றார்கள். நான் வந்து அந்த ஏதோ யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க இருக்க மாதிரி திரும்பி பார்க்கும்போது எங்கள் அப்பாவோட அம்மா பாட்டி அவங்களும் வந்து உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
உட்காந்துட்டு அமைதியாக ஏதோ குசு குசு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சிட்டு நான் கிளம்பி வரோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அகத்தியன் ஐயா வந்து ஒரு பாதை நேராக போகுது. அதில் அவர் அமைதியாக போயிட்டுருக்கார். நான் அவர் பின்னாடியே போய்கிட்டே இருக்கேன்.
ம்.
அப்புறம் அந்த காட்சியிலேருந்து வெளியே வந்துட்டேன். அதோட சூட்சம் என்னன்னு எனக்கு தெரியல. ஐயனே திசாய நமக.
பாதை தெரிகின்றது, பாதையில் முன் செல்பவன் யார் என்று தெரிகின்றது. எங்கு அழைத்துச் செல்கின்றான் அறியவில்லையோ. ஊரார் அறிய உற்றார் அறிய சச்சங்கம பெருவிழா அரங்கம் அறிய அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதிசாய நமக.
ஒவ்வொரு பூஜை நிகழ்விலும் அபிடேக நிகழ்வுகள் நிறைவடைந்து ஆற்றலாக தவத்திற்கு அனுமதி பெற்று அகத்தியனோடு சித்தனோடு அருள் நிலை கொண்ட பார்வதி தேவியோடு தவத்தில் அமர்கின்ற பொழுது தவநிலைக்குள் செல்கின்ற சீடர்களுக்குள் சித்தனது ஆற்றல் பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருக்குள்ளும் அவன் ஆற்றல், அவன் தவ ஆற்றல் பரவி சென்று அவரவர்கள் தவ சித்தி நிலை அடைவதற்குரிய அற்புதமான ஆற்றலை சித்தகணங்கள் இவனிடமிருந்து ஆற்றலை எடுத்துச் செல்கின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சச்சங்கம பெருவிழா நடைபெறுகின்ற பொழுதும் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றான், சித்தன் அமர்ந்திருக்கின்றான், பார்வதி தேவியார் அமர்ந்திருக்கின்றார், சிவம் அமர்ந்திருக்கின்றார், அனைத்து இறைகணங்களும் அமர்ந்திருக்கின்றன. இங்கு என்ன சூட்சமம் நிலவிக் கொண்டிருக்கின்றது? ஒவ்வொரு பூஜை நிகழ்விலும் சச்சங்கம பெருவிழாக்களிலும் நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அற்புதமான நிலை வரும் ஆன்மாக்களுக்கு நடந்தேறுகின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் தவத்தில் அமர்கின்ற சீடர்களது அருள்நிலை தவ ஆற்றலுக்குள் இருந்து, சித்தனது ஆற்றலுக்குள் இருந்து பகிரப்படுகின்ற அவர்கள் தவ ஆற்றலுக்குள் இருந்து அவரவர்கள் முன்னோர் மூத்தோர்கள் ஆன்ம நற்கதி மோட்சகதி அடைவதை காட்சியாக காண்கின்றார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கதிமோட்ச நிலை பெற்ற உமது முன்னோர் மூத்தோரை நீர் கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஒரு புறம் இருக்க, அத்துணை முன்னோர் மூத்தோர்களும் அமர்ந்திருக்கின்ற நற்கதி மோட்சகதி அடைந்து அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்களே ஒரு சொர்க்கலோகம், அந்த லோகத்தை காட்டுவதற்காகத்தான் அகத்தியன் அழைத்துச் செல்கின்றோம் என்று நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அத்தகைய லோகத்திற்கு செல்கின்ற பாதை. அகத்தியன் செல்கின்ற பொழுது அகத்தியனுக்குள் சிவமகா வாலைச்சித்தன் செல்கின்றான். குருவாக ஏற்றுக்கொண்ட சீடர்கள் அவன் பின்னால் நிச்சயமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதி
அப்பாதைதான் ஞானப்பாதை, சிவப்பாதை, சித்தப்பாதை. சொர்க்கலோகம் என்னும் லோகம் தனியாக உள்ளதோ சீடனே கூறுங்கள்.
இல்லை.
<laughs> அல்ல, நீர் அமர்கின்ற லோகத்தை யாம் உரைத்தவாறு அகத்திய ஆயுதம் கொண்டு அமர்ந்திருந்தால் இது சொர்க்கலோகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் ஆயுதத்தை தூர எறிந்துவிட்டு மாற்று நிலை கொண்ட ஆயுதத்தை நீர் வைத்திருந்தால் அது நரகலோகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய லோகத்திற்கு எங்கு எவ்வாறு அழைத்துச் செல்கின்றான்? உனக்குள் இருக்கும் ஆற்றலுக்குள் அவ்வாற்றலை நீர் பயன்படுத்துகின்ற பொழுது உன்னை அழைத்துச் செல்வது அகத்தியம் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை தாங்கி நிற்கின்ற சித்தனை தாங்கும் சீடர்களை அத்தகைய பாதையை நோக்கி அழைத்துச் செல்வது சிவ சபையே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
பூமணநாதன் அருள்நிறை உடைய நிலை கொண்ட அற்புதமான சிவபெருமான் அமர்ந்த அருளாற்றலோடு வலம் வருகின்ற கோவில் மாநகரில் இருந்து ஏற்றமிகு அருள் சுவடி அமர்ந்து அச்சுவடிக்குள் அகத்தியன் அமர்ந்து சபையை உயர்த்திய தலமதிலிருந்து வந்து நற்சீடராய் வலம் வரும் சீடரே, தம்பதியரே, மழலையே அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம்
ஓம்
உன்
அகத்தீசாய நம.
அகத்தீசாய
பயணம் தொடர்க, உன் ஞான பயணம் தொடர்க. இகலோக நிலைகளை வேறறுக்கின்ற அற்புதமான சூட்சமத்தினை உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்டு ஞான பயணம் நீ மேற்கொண்ட பொழுது அகத்தியன் அழைத்து சென்று கொண்டே இருப்பான் என்று நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
கோடானு கோடி நன்றிகள் ஐயனே.
ஓம் அகத்தீசாய நமக.